தேர்தல் பத்திரங்கள் விவகாரத்தில் நீதிமன்ற உத்தரவை செயல்படுத்தாத SBI வங்கிக்கு எதிராக நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்டு பெறலாம். பால்முருகன், கூடுதல் விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
அதாவது தற்போது உச்சநீதிமன்ற உத்தரவை செயல்படுத்தாத பாரத ஸ்டேட் வங்கிக்கு எதிராக நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது ஏற்கனவே கடந்த மாதம் 15ஆம் தேதி உச்சநீதிமன்றம் இந்த தேர்தல் பத்திர நன்கொடை முறையை ரத்து செய்து உத்தரவிட்டதோடு மார்ச் 6ஆம் தேதிக்குள் அனைத்து விவரங்களையும் தேர்தல் ஆணையத்திற்கு வழங்க வேண்டும். தேர்தல் ஆணையமானது இந்த நன்கொடை பெற்று வாங்கியவர்கள் வழங்கியவர்களுடைய பெயர்களை 13ஆம் தேதிக்குள் இணையதளத்தில் வெளியேற வேண்டும் என்றும் உத்தரவிட்டிருந்தார்கள். ஆனால் தற்போது SBI வங்கி 4 மாத காலம் அவகாசம் கோரி மனு தாக்கல் செய்திருக்கிறது. எனவேதான் தற்போது இந்த மூல வழக்கு தாக்கல் செய்தவர்களில் ஒரு அமைப்பான ADR அமைப்பு தற்போது உச்சநீதிமன்றத்தில் இந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை தாக்கல் செய்திருக்கிறார்கள். அதாவது நீதிமன்ற உத்தரவை செயல்படுத்தாத SBI வங்கிக்கு எதிராக நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த மனுவும் சேர்த்து SBI மனுவோடு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அசோக்.
உங்களது கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பால்முருகன்.